வணக்கம். இன்று BHARATHA EXPRESS நேர்காணல் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பசுபதியார் தனிப்படையின் மாநில தலைவர் திரு ஏ.ஜே. அருண்பாண்டியன் அவர்கள் நம்முடன் கலந்துள்ளார். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய சிறப்பு அம்சங்களாக அவர் தெரிவிப்பது என்னவென்றால், வரக்கூடிய மார்ச் ஒன்பதாம் தேதி புதிதாக கட்சி ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார்கள். அந்த கட்சியின் கொள்கை நோக்கங்கள் குறித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்பாக பசுபதியார் தனிப்படை ஆரம்பித்து எத்தனை ஆண்டுகளாயின, அந்த அமைப்பின் கொள்கை நோக்கங்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. பசுபதியார் தனிப்படை அந்த அமைப்பு ஆரம்பித்து எத்தனை ஆண்டுகளாச்சு, எந்ததுக்காக ஆரம்பித்தீர்கள், இப்போ அதோட செயல்பாடு எப்படி இருக்குதுங்கிறத அப்படி சொல்லுங்கள்.
பசுபதியார் தனிப்படை ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆச்சு, ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதோட நோக்கம் வந்து பசுபதி பாண்டியன் வழியில் பின்பற்றணும், பின்னாடி வர்ற இளைஞர்கள் வந்து தவறான வழியில் செல்லக்கூடாதுன்றதுக்காண்டி ஆரம்பித்தேன். இப்போ அஞ்சு வருஷமாக அந்த பணி செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ மார்ச் ஒன்பதாந்தேதி அதை அப்படியே உருமாற்றி கட்சியாக கன்வெர்ட் பண்ணலான் இருக்கோம்.
இப்போ பசுபதியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்துக்காக என்னென்ன பணிகள் செய்தார், அவரோட கொள்கையை நீங்கள் பின்பற்றுறதுக்கு என்ன காரணம்?
பசுபதியார் த பசுபதி பாண்டியன் அண்ணன் வந்து நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை நிறையா என் சமூகத்துக்கு நிறையா அவர் குடும்பத்தவே இழந்திருக்கிறார் சமுதாயத்துக்காண்டி. ஒப்பற்ற ஒரு தலைவர். அவரை பற்றி நம்ம நிறையா சொல்லணும்னா நேர்காணல் பத்தாது. அந்த அளவுக்கு அவர் பண்ண நல்ல விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது.
கண்டிப்பாக அது இன்னொரு நாள் வந்து அவரை பற்றி தெளிவாக சொல்லலாம் தான். இப்போ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கங்கள் குறித்து அவரிடம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். வணக்கங்கண்ணா. வர மார்ச் ஒன்பதாம் தேதி வந்து புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறதா இருக்கீங்க. இந்த கட்சியோட நோக்கங்கள், கொள்கைகள் என்ன?
இந்த கட்சியோட நோக்கம் வந்து நிறையா இளைஞர்கள் வந்து படிக்கிறதில்ல, நிறையா போதைக்கு அடி அடிக்ட் ஆகிடுறாங்க. அவங்கெல்லாம் மாற்றி ஒரு அரசியல் பாதைக்கு இழுக்கணும். இந்த சமூகம் ரொம்ப நாளாக வந்து ஆயுதம் ஏந்தியே அவங்க வாழ்வாதாரத்தை வந்து வீண் வீணாக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் பாதையாக நம்ம அதை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் அரசியல் ரீதியாக பயணிப்போம், அரசியலை கையில் எடுப்போம். ஏன்னா இந்த தெய்வம் உள்ள மக்கள் வந்து அரசியலாக எந்த ஒரு எந்த கட்சியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்க எந்த கட்சியிலையுமே ஒரு மாவட்ட செயலாளராகவோ ஒரு பெரிய போஸ்டிங்கில் இல்லை. அது காரணம் அவங்களுக்கு அரசியல் தெரியலை. அதை நம்ம இந்த முறையில் நான் கொண்டு போகலான் இருக்கேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சமுதாயம் சார்ந்த கட்சியை கொண்டு போகிறீங்களா, இல்லை சமூகம் சார்ந்து அனைத்து சமுதாய மக்களுக்கான கட்சிகளாக ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கத்தில் இருக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இது ஒரு சமூகம் சார்ந்த அமைப்பாக இருக்காது. அரசியல் ஃபுல்லாக எல்லா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சமுதாயத்துக்குமானது தான். எப்படி தண்ணீர் பொதுவோ அந்த மாதிரி எங்களுடைய கட்சி அனைவருக்கும் பொது தான்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இந்த கட்சி ஆரம்பித்தவுடன் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான பணிகள் என்னவா?
அது இப்போதைய நான் வெளிப்படுத்த முடியாது. ஒம்போதாந்தேதி கொடியும் என்னுடைய கட்சியினுடைய பெயரும் அறிவித்ததுக்கப்புறம் அதில் நான் அறிவிக்கிறேன். என்னோடய கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் அறிவிக்கலாம் அன்றைக்கு. அதுவரை ரகசியமாக இருக்கும்.
நிச்சயமாக நம்முடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேற்கொண்டு அனைத்து தகவல்களையும் மார்ச் ஒன்பதாம் தேதி கட்சி கொடியையும் கட்சியின் பெயரும் அறிவித்த பிறகு அதுக்கான விளக்கங்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். நிச்சயமாக மார்ச் ஒன்பதுக்கு பிறகு பசுபதியார் தனிப்படையின் மாநில தலைவரும் வரக்கூடிய கட்சியின் புதிய தலைவருமாக இருக்கக்கூடிய அருண் பாண்டியன் அவர்கள் நம்முடன் தெளிவாக தெரிவிப்பார் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற திரு ஏ ஜே அருண் பாண்டியன் அவர்களுக்கு பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை காணும் நேயர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.